Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மூளை வளர்ச்சியை அதிகரிக்க செய்யும் ஃப்ரோசன் ஃபுட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். சில உறைந்த உணவுகள் மூளை ஆரோக்கியத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? உறைந்த உணவுகள் எவ்வாறு ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல என்பதை பற்றி நம்ம அனைவருமே கேள்விப்பட்டு இருக்கிறோம். ஆனால் சில ஃப்ரோசன் ஃபுட்ஸ் மூளை ஆரோக்கியத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த ஃப்ரோசன் ஃபுட்ஸ் சத்தானவை, சில சமயங்களில் அவற்றின் புதிய சகாக்களை விட சிறந்தவை. ஏனென்றால் இவை ஊட்டச்சத்துக்களை பூட்டுகிறது. மூளை ஆரோக்கியத்திற்கான உறைந்த உணவுகள் என்னவென்றுதான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். முதலில் ஸ்ட்ராபெரிகள். இந்த ஃப்ரோசன் ஸ்ட்ராபெரிகள் அல்லது எந்த வகையான பெரிகளுமே உங்களுடைய மூளை ஆரோக்கியத்திற்கு நல்லது. அவை ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் பைட்டோகெமிக்கல்கள், குறிப்பாக ஆந்தோசைன்கள் ஆகியவை நிறைந்துள்ளன. அவை மேம்பட்ட நினைவகம் மற்றும் கவனத்துடன் தொடர்புடையவை. பெரிகளை வழக்கமாக உட்கொள்வது அறிவாற்றல் முதுமையை 2.5 ஆண்டுகள் வரை குறைக்கலாம். இதே போல காட்டு அவுரி நெல்லிகளுமே மூளை ஆரோக்கியத்திற்கும் செயலாக்க வேகத்தை மேம்படுத்துவதற்கும் அறிவாற்றல் சோர்வை குறைப்பதற்கும் நன்மை பயக்கும். அடுத்ததாக கீரைகள். இலைக்கீரைகளில் விட்டமின் கே மற்றும் ஃபோலேட் நிரம்பியுள்ளது. விட்டமின் கே நினைவகத்தை ஆதரிக்கிறது. மேலும் ஃபோலேட் குறைந்த டிமென்ஷியா அபாயத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. எனவே ஃப்ரோசன் கீரைகளை பயன்படுத்தலாம். பசலை கீரை கேல் சத்துக்கள் நிறைந்தவை. ஒரு கப் நறுக்கிய உறைந்த கீரையில் விட்டமின் கேக்கான தினசரி மதிப்பை கிட்டத்தட்ட 5 மடங்குக்கு மேல் உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததாக சிலுவை காய்கறிகள். அதாவது உறைந்த சிலுவை காய்கறிகளான பிரக்கோலி, காலிஃபிளவர் மற்றும் பிரஸ்லஸ் முளைகள் பெரும்பாலும் மலிவு விலையில் கிடைக்கும். இந்த காய்கறிகள் அறிவாற்றல் ஆரோக்கியத்திற்கு சிறந்தவை. விட்டமின் கே, ஃபைட்டோகெமிக்கல்கள் மற்றும் சல்போராபன் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமுள்ள இந்த காய்கறிகள் மூளை செல்களை ஆக்சிஜனேற்ற அழுத்தம் மற்றும் வீக்கத்திலிருந்து பாதுகாக்கிறது. இது வயதாக தாமதப்படுத்துகிறது. அடுத்ததாக கொழுப்பு நிறைந்த மீன்கள். சால்மன், காணாங்கொழுத்தி மற்றும் ஹெரிங் போன்ற மீன்கள் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்களின் சிறந்த ஆதாரங்களாகும். அவை மூளையின் செல் அமைப்பு, திரவத்தன்மை மற்றும் இரத்த ஓட்டத்திற்கு முக்கியமானவை. இந்த உறைந்த கொழுப்பு மீன்கள் புதிய மீன்களின் விலையில் ஒரு பகுதியிலேயே வருகின்றன. இவற்றை இணைத்துக் கொள்வது உங்கள் அறிவாற்றல் செயல்பாட்டை அதிகரிக்க உதவும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.